கர்த்தருடைய பரிசுத்தாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலே குடும்ப ஆசீர்வாத கூடுகையில் உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அனுதினமும் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். ஆனால் சில சமயத்தில் ஜெபிக்கிறவருடைய வாழ்க்கை வித்தியாசமாய் போகிறதை குறித்து நீங்கள் காண முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய ஜனமே, இந்த இடத்துல தேவனுடைய ஆவியானவர் ஒரு மனுஷனை நடத்துகிற பொழுது என்னெல்லாம் அந்த மனுஷனுக்கு நடக்கும் என்பதை நீங்கள் பார்த்து வேதத்தின் வழியே தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம், என்ன எப்படி நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் கிருபையாய் இறங்குகிறார், நாம் எப்படி தேவனுடைய சமூகத்தில் பிரீதியாய் நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும். இப்படியாக நாம் பல காரியங்களை இன்று தியானிக்க போகிறோம். இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பிடிப்பில்லாமல் போய் கொண்டிருக்கலாம். குறிப்பாக யாருமே நமக்கு உதவி செய்ய முடியவில்லை. பெற்றோர்கள் இருக்கிறாங்க, ஆனால் பிரயோஜனம் இல்லை. உற்றாரோருன்னு இருக்கிறாங்க, சகோதரர்கள் இருக்கிறாங்க, எதுவுமே நமக்கு உதவி செய்வதற்கு எதுவுமே இல்லை. உதவி செய்கிறவர்களைப் போல காணப்பட்டாலும் அதில் உள்கொத்து உள்ள ஆதாயம் பல காரியங்கள் இருக்கிறது. அதை நினைக்கிற பொழுது மனம் கசந்து விடுகிறது. ஆவிக்குரியர்களாக இருக்கட்டும், பூமிக்குரியர்களாக இருக்கட்டும், எதுவும் வித்தியாசமே இல்லாமல் போகுது பணம் என்று வருகிற பொழுது. ஆகையால் நம்ம ஒரு கஷ்டம்னு போகிறோம், அதில் ஒரு வணிகமயம் இருக்குது என்று இருக்கிற அரிய பொழுகிற பொழுது மனம் குமுறும், வேதனை அடையும். ஆக மொத்தம் மனம் விரக்தி அடைந்து விடுகிறது. வாழ்விலே தேவநாம் தரிக்கப்பட்ட ஜனங்களும் சரி, தேவாவியை தரிக்கப்பட்ட தேவ மனுஷனும் சரி, தேவ வார்த்தையை பெற்றிருக்கிற விசுவாசிகளும் சரி, ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. எல்லாமே ஆட்டி படைக்கிறது ஒரு காரியம், பொருளாதாரம். அதிலே உத்தமர்களை காணுவது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. இப்படியாக பலதரப்பட்ட சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையிலே வந்து கதவுகளை தட்டி கொண்டிருக்கும். ஆனால் இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால், அந்த சலிப்புக்கும் அங்கலாய்ப்புக்கும் உங்களுக்கு தேவ நடத்துதலின் பேரில் ஒரு நிச்சயம் இல்லாமல் இருக்கிறது. அதுதான் காரியம். என்ன என்ன நிச்சயம் வேணும்? கர்த்தர் என்னை பிரித்து எடுத்திருக்கிறார் ஐயா, கர்த்தர் என்னை பிரித்து எடுத்திருக்கிறார். எவ்வளோ கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறாங்க, என்னை போய் கர்த்தர் பிரித்து எடுத்தாரு என்று நான் மகிழ வேண்டும். எத்தனையோ பேர் நல்லா இருக்கிறான், நான் நல்லா இல்லைன்னு நினச்சிங்கன்னா வாழ்க்கை படு தோல்வியை தேடும்.